தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில தினங்களாக தமிழகத்திலே, குறிப்பாக கோவையில் வடவள்ளியிலே தனியார் பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல். அதன் தொடர்ச்சியாக நேற்று சென்னை மாங்காடு பள்ளிக்கும் வெடிகுண்டு மிரட்டல். மின்னஞ்சல் மூலமாக இந்த வெடிகுண்டு மிரட்டல் தொடர்ச்சியாக இப்பொழுது தேர்வுகள் நடைபெற உள்ள சமயத்திலே தொடர்ச்சியாக, அதுவும் தமிழகத்திலே அடுத்தடுத்த நாட்கள் இந்த வெடிகுண்டு மிரட்டல் என்பது, ஏற்கனவே தமிழ்நாடு இந்த போதையில தான் சிக்கி தவிக்குது, போதை கலாச்சாரத்தில். அது குறிப்பாக இந்த சினிமா துறையில் உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து போதை கலாச்சாரத்தில் தான் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்குன்னா, அடுத்து வெடிகுண்டு மிரட்டல் அடுத்தடுத்து, அது குறிப்பாக பள்ளிகளுக்கு, சிறார்கள் படிக்கும் பள்ளிகளிலே, அதுவும் தனியார் பள்ளிகளிலே குறிவைத்து இந்த வெடிகுண்டு மிரட்டல். ஏற்கனவே நம் தமிழகத்திலே பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மக்கள் தன்னுடைய பெற்றோர் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதற்கு பெற்றோர்கள் தயங்கும் சூழ்நிலை. பெற்றோர்களின் கேள்விகள் என்ன? இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் நபர்கள் யார்? அடுத்தடுத்து பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டலை மின்னஞ்சலிலே தந்து கொண்டிருக்கிறார்கள். நம் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதற்கு மிகவும் மன வேதனையோடு பயந்து இந்த தமிழக மக்கள், பெற்றோர்கள், இந்த தமிழக அரசு இதுவரைக்கும் அந்த விசாரணையை முடக்கி விடாமல் கால தாமதம் செய்து, அவர்களுக்கு உடனடியாக அந்த கயவர்களை கண்டுபிடிக்காமல் மிகவும் காலதாமதமாக இந்த தமிழக காவல்துறை செயல்பட்டு கொண்டிருப்பதை பெற்றோர்கள் மன வருத்தத்துடன் கண்டிக்கிறார்கள். அதை இந்த பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் நாங்கள் குறிப்பாக இந்த வெடிகுண்டு மிரட்டலை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசாங்கம் இதற்கு சரியான விசாரணை செய்து சரியான தீர்வு எட்டப்பட்டு நமது இந்த தமிழக மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழ்வதற்கு, அமைதியாக வாழ்வதற்கு, போதை கலாச்சாரம் தான் தலைவிரித்து ஆடுகிறேன் என்றால் மறுபடியும் வெடிகுண்டு கலாச்சாரம் வேறையா? இதற்கெல்லாம் இந்த அரசாங்கத்தினுடைய சாட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக தமிழக காவல்துறையும் தமிழக அரசாங்கமும் இந்த விசாரணை முடக்கிவிட்டு இந்த பள்ளிகளுக்கு யார் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தார்கள் மின்னஞ்சல் மூலமாக, எதுவும் இந்த டிஜிட்டல் யுகத்திலே இன்னும் கண்டுபிடிக்காமல் அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்கள், அடுத்த முதல் நாள் கோயம்புத்தூரிலே, அடுத்த நாள் சென்னை மாங்காட்டிலே இந்த வெடிகுண்டு மிரட்டலை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் இந்த கயவர்களை கண்டுபிடித்து அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.